உலக அளவில் கவனம் ஈர்க்கும் ஓசூர், முதல்வர் பெருமிதம். ஓசூரில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதல்வர் மு க ஸ்டாலின் முன்னிலையில் இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று ஏழு கோடி ரூபாய் முதலீட்டில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி மூன்று நபர்களுக்கு வேலைவாய்ப்புகள் வழங்கிடும் வகையில் தொன்னூற்றி இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டது. முதல்வர் மு க ஸ்டாலின் இன்று தொழில் முதலீட்டு ஊக்குவிப்பு மற்றும் வர்த்தகத்துறை சார்பில் ஓசூரில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் இருபத்தி மூன்றாயிரத்து முன்னூற்றி மூன்று புள்ளி ஒன்று ஐந்து கோடி ரூபாய் முதலீட்டில் நாற்பத்தி நான்காயிரத்து எட்நூற்றி எழுபது நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் வழங்கிடும் வகையில் ஐம்பத்தி மூன்று புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் சார்பில் ஆயிரத்து மூன்று புள்ளி எண்பத்து ஐந்து கோடி ரூபாய் முதலீட்டில் நான்காயிரத்து நானூற்று எண்பத்தி மூன்று நபர்களுக்கு வேலைவாய்ப்புகள் வழங்கிடும் வகையில் முப்பத்தி ஒன்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. ஆக மொத்தம் இருபத்தி நான்காயிரத்து முன்னூற்று ஏழு கோடி ரூபாய் முதலீட்டில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்று ஐம்பத்தி மூன்று நபர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கிடும் வகையில் தொன்னூற்றி இரண்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டன. மேலும் முதல்வர் ஸ்டாலின் இருநூற்று ஐம்பது கோடி ரூபாய் முதலீட்டில் ஆயிரத்தி நூறு நபர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கிடும் வகையில் மூன்று முடிவுற்ற திட்டங்களை தொடங்கி வைத்து ஆயிரத்து இருநூற்றி பத்து கோடி ரூபாய் முதலீட்டில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரம் நபர்களுக்கு வேலைவாய்ப்புகள் வழங்கிடும் வகையில் நான்கு புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டினார். அத்துடன் நான்கு நிறுவனங்களில் பல்வேறு பணியிடங்களுக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களுக்கான பணி நியமன ஆணைகளையும் வழங்கினார். தொடர்ந்து மாநாட்டில் பேசிய அவர், ஜெர்மனி, லண்டன் பயணங்களில் முதலீட்டை ஈர்த்த மூன்று நாட்களில் ஓசூரில் தொழில் முதலீட்டாளர்களை சந்திப்பது மகிழ்ச்சி. நமது ரெக்கார்டை நாம் தான் முறியடிக்கின்றோம். எட்டாயிரம் வேலைவாய்ப்பு வழங்கும் நான்கு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. தமிழகத்தின் வரைபடத்தில் அடையாளம் பெற்ற நகரம் ஓசூர். வளர்ச்சி மூலம் கவனத்தை ஓசூர் ஈர்க்கிறது. நாங்கள் விடுத்த அழைப்பை ஏற்று வந்த அனைவரையும் வரவேற்கின்றேன். தமிழ்நாடு வேகமாக தொழில் வளர காரணம் துடிப்பான அமைச்சர் டி ஆர் பி ராஜாதான் காரணம் என்று தெரிவித்தார். அமைச்சர் உள்ளிட்டோருக்கு டார்கெட் கொடுத்துள்ளேன். ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததும் இரண்டாயிரத்தி முப்பது ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதார இலக்கு என்பதை அதற்கான கட்டமைப்பை சிறப்பான முறையில் மேம்படுத்தி தொழில் செய்யும் சூழலை உருவாக்குகிறோம். ஓசூரில் ஒரு லட்சம் எம் எஸ் எம் இ தொழிற்சாலைகள் செயல்பட்டு வருகின்றன. முன்னூற்றி இருபத்தி ஓரு தொழிற்சாலைகளில் இரண்டு லட்சம் பேர் வேலை பார்க்கின்றனர். நீர் சுத்திகரிப்பு பணி நடைபெற்று வருகிறது. சூளகிரியில் மேலும் ஒரு சிப்காட், குருபரப்பள்ளியில் நூற்றி எண்பது ஏக்கரில் தொழிற்பூங்கா, டாடா நிறுவனத்தில் பணியாற்றும் பணியாளர்கள் தங்க குடியிருப்புகள் கட்டப்பட்டுள்ளன. ஓசூரில் நாலேஜ் காரிடார் அமைக்க உள்ளோம். இதனால் அறிவுசார் அதிகரிக்கும். மற்ற மாநிலங்களுடன் போட்டி போடும் அளவிற்கு ஓசூர் வளர்ந்துள்ளது என அவர் தெரிவித்தார். தமிழ்நாடுடன் இணைந்து செயல்பட்ட எப்போதும் வெற்றிதான். ஆகையால் தங்களுடைய முதலீட்டை தமிழகத்தில் செய்யுங்கள் என்றும் தெரிவித்தார். உலக தரம் வாய்ந்த ஐடி பார்க் அமைக்கப்படும். ஓசூரில் இரண்டாயிரம் ஏக்கரில் பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் என்றும் இதனால் ஓசூர் புதிய பாதையில் பயணிக்கும் என தெரிவித்தார்.
ஓசூரை நோக்கி தொழில் முதலீட்டாளர்கள் வருகின்றனர். ஸ்டாலின் என்கின்ற பெயருக்கு மேன் ஆஃப் ஸ்டீல் என்பது பொருள். முதலீட்டாளர்களுக்கு தேவையானதை தருவோம். எப்போது உங்கள் முதலீடுகளை தமிழகத்தில் தொடங்குங்கள். நாளைய தமிழக வளர்ச்சிக்கு எம்எஸ்எம்இ துறையில் கோயம்புத்தூரில் மாநாடு நடத்தப்படும். அக்டோபர் மாதம் ஒன்பது பத்து ஆகிய தேதிகளில் கோவையில் புதிதாக மாநாடு புத்தொழில் மாநாடு நடைபெறும். இதில் உலக அளவில் முதலீட்டாளர்கள் கலந்து கொள்ள உள்ளனர். இந்த மாநாடு தமிழ்நாட்டை தொழில்துறையில் பெரிய அளவில் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்றும் முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்தார். ஸ்டாலின் என்றால் மேன் ஆஃப் ஸ்டீல். நிச்சயமாக உறுதியாக புதிதாக போடப்பட்ட அனைத்து ஒப்பந்தங்களையும் செயல்படுத்தியே தீர்வேன் என்றும் உறுதியளித்தார். இதில் அமைச்சர்கள் சக்கரபாணி, டி ஆர் பி ராஜா, துறை செயலாளர்கள் கிருஷ்ணகிரி எம்பி கோபிநாத், மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை, தொழில்துறை ஆகியோர் கலந்து கொண்டனர்.
கட்சி துன்பம் வந்த போதெல்லாம் களத்தில் இறங்கு கட்சி, எதிரி நுழை சண்டெல்லாம் அடக்கி வைக்க கட்சி. திராவிட முன்னேற்ற கழகம் அது எல்லாருக்கும் ஒன்னான குடும்பம். திராவிட முன்னேற்ற கழகம்.
அன்புள்ள ஓசூர் முதலீட்டாளர் மாநாட்டிலே பங்கேற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் திரு சக்கரபாணி அவர்களே, திரு டி ஆர் பி ராஜா அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கோபிநாத் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் திரு மதியழகன் அவர்களே, திரு பிரகாஷ் அவர்களே, திரு ராமச்சந்திரன் அவர்களே, டாக்டர் எழில் நாகநாதன் அவர்களே, கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஜெர்மனி, லண்டன் போன்ற ஐரோப்பிய பயணத்தை முடிச்சுட்டு பதினைஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் முதலீட்டோடு தமிழ்நாட்டுக்கு திரும்பின மூணு நாட்கள் இந்த முதலீட்டாளர் மாநாடு மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அதாவது நான் போயிட்டு வந்த பயணத்தில் பதினைஞ்சாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கான முதலீடுகள்லாம் இன்னைக்கு இங்க இருபத்தி ஆறாயிரத்தி இருபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் கையெழுத்தாகிருக்கு. அதாவது நம்மளோட ரெக்கார்டை நாம தான் பீட் பண்றோம். அது மட்டுமல்ல, அளிக்கக்கூடிய ஆயிரத்தி அறுபது கோடி ரூபாய் முதலீட்டான நான்கு திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். ஓசூர் திறமையும் புதுமையும் சந்திக்கிற நகரமாக இருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய வரைபடத்தில் தனித்த அடையாளம் பெற்ற நகரம் ஓசூர். வளர்ச்சியின் மூலம் இந்தியாவை கடந்து உலகளவில் கவனத்தில் இருக்கிற நகரமா ஓசூர் ஒளி வீசுது. அப்படிப்பட்ட ஓசூர்ல தமிழ்நாட்டோட வளர்ச்சி பயணத்தை பங்கேற்கணும்னு நாங்கள் விடுத்த அழைப்பை ஏற்று இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கக்கூடிய முதலீட்டாளர் எல்லோரையும் தொழில்துறை அமைச்சர் வரவேற்றிருந்தாலும் நானும் உங்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன். தமிழ்நாடு தொழில்துறையில இவ்வளவு வேகமா செயல்படுதுன்னா அதுக்கு முக்கிய காரணம் துடிப்பான இளமையான அமைச்சராக இருக்கக்கூடிய மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் தம்பி டி ஆர் பி ராஜா. போன மாசம் தூத்துக்குடியில வின்பாஸ்ட் நிறுவனத்தை தொடங்கி வச்சு முதலீட்டாளர் மாநாட்டில் கலந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு இந்த ஓசூர்ல இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டு மாலை டெல்டா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தோட நியூ டெல்டா ஸ்மார்ட் மேனுஃபேக்சரிங் லைனை லைனை திறந்து வச்சு அங்கே உரையாற்றிருக்கார். அடுத்து வர இருக்கக்கூடிய மாசங்களுக்கும் டார்கெட் கொடுத்திருக்கிறார். அமைச்சர் மற்றும் தொழில்துறை அதிகாரிகளுடைய வேகங்கள் மட்டும் இல்லை, முதலீட்டாளர் உங்களுடைய ஆர்வமும் என்னை இங்க வரவழைச்சது.
ஆட்சி பொறுப்புக்கு வந்த உடனே நாங்க செட் பண்ண கோல் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார வளர்ச்சி. மாநிலத்துடைய பொருளாதார வளர்ச்சியை அச்சீவ் பண்ணணும்னா அதுக்கு தொழில் வளர்ச்சி தான் அடிப்படை. அதனாலதான் அதுக்கான அடிப்படை, அதுக்கான கட்டமைப்புகளை மிக சிறப்பான வகையை உருவாக்கி அவற்றை மேலும் மேலும் மேம்படுத்தி அது மூலமா தொழில் செய்யக்கூடிய சூழலை வலுப்படுத்துறோம். அதனாலதான் தமிழ்நாட்டோட பொருளாதார வளர்ச்சி இந்தியாவிலே எங்கேயும் இல்லாத அளவா பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது விழுக்காட்டை தொட்டிருக்கு. இந்த வளர்ச்சி இன்னும் அதிகரிக்கத்தான் முதலீட்டாளர் மாநாடுகளையும் முதலீட்டாளர்களான சந்திப்புகளையும் நம்ம தொடர்ச்சியா நடத்திட்டு வரோம். திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சதும் தமிழ்நாட்டை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு முதலீட்டாளர்கள் ஆர்வமா வராங்க. ஒவ்வொரு முறையும் தொழில்துறைக்கான அமைச்சரையும் அதிகாரியும் சந்திக்கும் போது நான் சொல்றது ஒண்ணுதான், என்னன்னா எம்ஓ எல்லாம் செயல்பாட்டுக்கு வரணும். அந்த கன்வென்ஷன்ல அந்த ஃபோக்கஸ் பண்ணுங்க, அந்த ப்ராசஸ் நம்ம அரசாங்கத்தில் வேகமா நடக்கணும்னு சொல்லுவேன். மகிழ்ச்சியோடு உங்கள்கிட்ட சொல்றேன், நாங்க ஆட்சிக்கு வந்ததுல இருந்து கையெழுத்திட்ட வகையில் எழுபத்தி ஏழு பர்சன்ட் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் செயல்பாட்டுக்கு வந்திருக்கு. எங்களுடைய குறிக்கோள் தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் வேலைவாய்ப்புகளை உருவாக்கி அவங்களுடைய பொருளாதார நிலையை மேம்படுத்தணும். அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், செஞ்சு காட்டிக்கிட்டு இருக்கிறோம். கடந்த நான்கு ஆண்டுகள்ல இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு பெரும் தொழில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியும் ஓசூர் பார்த்துட்டு வருது. ஓசூர் உட்பட கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஏராளமான புதிய தொழிற்சாலைகளை இந்த நான்காண்டு காலத்துல கொண்டு வந்திருக்கிறோம். ஒரு காலத்துல சிறிய தொழில்நகரம் என சொல்லப்பட்ட ஓசூர் இன்று பல கம்பெனிகளுக்கு ஃபேவரட் டெஸ்டினேஷனா உருவெடுத்திருக்கு. இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கும் ஓசூருக்கும் தமிழ்நாடு அரசு என்னென்ன பண்ணியிருக்கிறோம்னு சொல்லணும்னா, முதல்ல இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் எம்எஸ்எம்இ நிறுவனங்கள் இயங்கி வருது. ஓசூர் தொழில் வளர்ச்சிக்காக நாம் பண்ணதுல முக்கியமானது சிப்காட் தொழில் பூங்கா. ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஏக்கர் பரப்பளவுல அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஓசூர் சிப்காட்ல முன்னூத்தி எழுபத்தோரு தொழிற்சாலைகள் இயங்கி வருது. ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வேலை வாய்ப்பு இருக்காங்க. ரெண்டாவது, சிறப்பான உள்கட்டமைப்போடு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தொழில் பூங்காவில் தடையில்லாம நீர் வழங்க டிடிஆர்ஓ நீர் சுத்திகரிப்பு நிலையம் அமைக்கும் பணி நடைபெற்று வருது. மூணாவதா சொல்லணும்னா சிப்காட் நிறுவனம் ஃபோர்த் இன்குபேட்டர் அமைச்சிருக்கு. இந்த இன்குபேட்டர் தொழில்துறை இந்த தொழில்துறை மாற்றத்தை விரைவுபடுத்தும் நோக்கில் செயல்படுது. நாலாவது, சூளகிரி பகுதியில் அறுநூத்தி எண்பத்தி ஒன்பது ஏக்கர் பரப்பளவில் ஒரு தொழில் பூங்கா. ஐந்தாவது, பர்கூர்ல ஆயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஒன்பது ஏக்கர் பரப்பளவில் சிறப்பு பொருளாதார மண்டலத்துடன் கூடிய தொழில் பூங்கா. ஆறாவது, குருமரப்பள்ளியில நூற்றி ஐம்பது ஏக்கர் நூற்றி ஐம்பது ஏக்கர்ல தொழில் பூங்கா. ஆகிய தொழில் பூங்காக்களை சிப்காட் நிறுவனம் நிறுவி இருக்கு. அடுத்து ஏழாவதா சொல்லணும்னா இன்னைக்கு திறந்திருக்கக்கூடிய ஃபியூச்சர் மொபிலிட்டி பார்க் இருநூத்தி பத்து கோடி ரூபாய் மதிப்புல முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் அமைச்சிருக்கக்கூடிய இந்த பூங்காவில் இதுவரை இருபத்தி ரெண்டு நிறுவனங்களுக்கு நிலம் ஒதுக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் உறுதியளிக்கப்பட்ட முதலீடு பெறப்பட்டிருக்கு. ஆறாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு நபர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட இருக்கு. எட்டாவது, தேன்கனிக்கோட்டை வட்டம் நாகமங்கலம் கிராமத்துல டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் டிட்கோவோடு இணைஞ்சு விடியல் ரெசிடென்சி பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனம் மூலமா பணியாளர்கள் தங்க அறுபத்தி நாலு ஏக்கர்ல தொழிலாளர் குடியிருப்பு கட்டிட்டு வராங்க. முதல் கட்டமா ஆறாயிரம் பேர் தங்குற வகையில கட்டி முடிக்கப்பட்டு பயன்பாட்டில் இருக்கு. இதன் மூலமா பணிபுரியக்கூடிய மகளிர் பாதுகாப்பும் வசதியும் உறுதி செய்யப்பட்டிருக்கு. பணிபுரிய மகளிர் எண்ணிக்கையும் இதனால வெகுவாக அதிகரிக்கும். அடுத்து ஒன்பதாவது, ஜிசிசி என்று சொல்லக்கூடிய அந்த ஐடி நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் மற்றும் உயர்தர ஆராய்ச்சி மையங்கள் ஆகியவற்றுக்கான மையமாக ஓசூரை உருவாக்க ஓசூர் நாலேஜ் காரிடர் உருவாக்க போறோம். கிருஷ்ணகிரி பாகலூர் புறவழிச்சாலை வெளிவட்ட சாலை மற்றும் சேட்டலைட் டவுன் ரிங் ரோடு வடக்கு பகுதி ஆகிய சாலைகள் இருபுறங்களையும் இந்த அறிவுசார் வழித்தட திட்டத்தை செயல்படுத்த போறோம். இதன் மூலமா அறிவுசார் பொருளாதாரம் பெருமளவு அதிகரிக்கும். இந்த மாவட்டத்தோட சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சி நன்கு மேம்படும். பத்தாவது, ஓசூர்ல அஞ்சு லட்சம் சதுரடியில நானூறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் டைடல் பார்க் நிறுவப்படுது. உலகத்தரம் வாய்ந்த இந்த ஐடி பார்க்ல ஐடி நிறுவனங்கள், ஜிசிசிகள், ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் ஈர்க்கப்பட்டு கிட்டத்தட்ட ஆறாயிரம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாகும். பதினொன்றாவது, இது எல்லாவற்றுக்காக ஓசூர் விமான நிலையத்தை உருவாக்க முக்கியத்துவம் தரும். ஓசூர்ல சுமார் ரெண்டாயிரம் ஏக்கர்ல உலகத்தரம் வாய்ந்த அதிநவீன கட்டமைப்பு வசதியுடன் ஒரு பன்னாட்டு விமான நிலையம் அமைக்கப்படும் ஏற்கனவே நான் அறிவிச்சிருந்தேன். இந்த புதிய விமான நிலையத்தை அமைக்க ஓசூர் பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய பொருத்தமான நிலப்பகுதி அடையாளம் காணப்பட்டு அதை கையகப்படுத்துகிற நடவடிக்கைகளை டிட்கோ நிறுவனம் மேற்கொண்டு வருது. இந்த பன்னாட்டு விமான நிலையம் மற்றும் ஒரு புதிய வளர்ச்சி பாதையில ஓசூரை பயணிக்க வைக்கும். இப்ப நான் பட்டியலிட்ட பதினொன்று மட்டும் இல்லை, இன்னும் பல தொழில்துறை சார்ந்து மட்டுமே கிருஷ்ணகிரிக்காக, அதுவும் ஓசூருக்காக செஞ்சுக்கிட்டு வரோம். அதனால்தான் மற்ற மாநிலங்களை சேலஞ்ச் பண்ண நகரமா ஓசூர் இன்றைக்கு டெவலப் ஆகியிருக்கு. சாதிக்க துடிக்கிற இளைஞர்களுக்கும் தன்னம்பிக்கையோடு முன்னேறக்கூடிய மகளிருக்கும் ஒரு வலுவான மேடையை வழங்கி வரும். தொழிற்சாலைகள் ஓசூரை நோக்கி சாரசாரையா வராங்க. இன்று இ ஸ்கூட்டர் உற்பத்தியின் தலைநகரமாகவும் ஓசூர் தான் இருக்கு. இது தொடர்ச்சியாக இந்த மாநாடு ஓசூரின் அடுத்த கட்ட உயர்வுக்கான கதவுகளை திறக்கும். நான் அதை தொடர்ந்து கண்காணிப்பேன். ஸ்டாலின் என்ற பெயருக்கு மேன் ஆஃப் ஸ்டீல் என பொருள். உறுதியோடு சொல்றேன், எங்கு போட்ட உறுதியோட என்னுடைய இலக்குகளில் வெற்றி பெறுவேன். எங்க அரசு மேல நம்பிக்கை வச்சு இன்வெஸ்ட் பண்ண வந்திருக்கக்கூடிய உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்பை நிச்சயமாக நாங்கள் வழங்க காத்திருக்கிறோம், வழங்குவோம். தமிழ்நாட்டோட இணைந்து டிராவல் பண்ணா கண்டிப்பா சக்சஸ் தான். அதனால எப்பவும் உங்க முதலீடுகளை நம்ம தமிழ்நாட்டிலே மேற்கொள்ளுங்க. கடந்த மாநாட்டிலே நான் சொன்னேன், தமிழ்நாடு ரைசிங் மட்டுமல்ல, Tamil Nadu will keep on rising சொன்னேன். நாளைய தமிழ்நாடு வளர்ச்சிக்கு நல்ல உதாரணமா உலகத்துக்கு தன்னை வெளிப்படுத்தி இருக்கும் இந்த சிறப்பான மேடையிலிருந்து ஒரு அறிவிப்பு செய்ய நான் நினைக்கிறேன். எம்எஸ்எம்இ துறை சார்பில் தமிழ்நாடு புத்தொழில் மற்றும் புத்தாக்க இயக்கம் அக்டோபர் ஒன்பது மற்றும் பத்தாம் தேதிகளில் கோயம்புத்தூர்ல ஒரு உலக புத்தொழில் மாநாட்டை நடத்த இருக்கு. இந்த மாநாடு உலகம் முழுவதிலிருந்து தொழில் முனைவோர், முதலீட்டாளர்கள், இன்குபேட்டர்கள், புத்தொழில் முனைவோர் ஆகியோரை ஒருங்கிணைக்கிற வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வா அது அமையும். ஸ்டார்ட் அப் செக்டர்ல தமிழ்நாட்டோட வளர்ச்சியை அந்த மாநாடு உலகுக்கு பறைசாற்றும். அந்த நிகழ்ச்சிக்கு உங்களையெல்லாம் நான் வரவேற்க காத்திருக்கிறேன். தமிழ்நாட்டின் முன்னேற்றம் நிச்சயம். தமிழ்நாடு முன்னேற உங்கள் பங்களிப்பு என்னால் அவசியம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.